எதிர்த்து என்ன பண்ணுவோன்னு நினைச்சிட்டு வந்தாங்க. அந்த மாதிரி தானே பண்ணுவானுங்க.
ஏமா அதானே நான் செய்தேன்.
ஆ ஆ
நான் எங்கன்னா எதிர்க்கு போனா கூட கொட்டு வர்றான் கொட்டி வர்றான்னு கேவலமா பேசுறாங்க.
யார் உன்னுடைய மனைவிய?
என் மணி சொல்றா என்னையும் சொல்றாங்க.
உன்னையும் சொல்றாங்க.
ஆ ஒரு நல்லது காட்டுறதுக்கு எங்களை கூப்பிட மாட்டேன்றாங்க.
நீயும் சரியில்லை, மனைவியும் சரியில்லை. ஏன் கூப்பிட மாட்டாங்களே?
ஆ கொட்டை கொட்டி வந்தா நல்லா இருக்குமா அப்புறம் நான் சொல்லிட்டேன்.
ஆமா. ஆ
நான் தான் செய்தேன். அதாவது நம்மள எங்க ஊராரெல்லாம் கேவலமா நினைக்கிறாங்களே அப்புறம் நான் சொல்லிட்டேன்.
ஆ
அம்மா நான் ஆண்டவனுக்கு பராத்துக்கினேன்
ஆண்டவனுக்கு
பராத்துக்கினேன் பெருமாளுக்கு.
என்ன பிரார்த்தினா? பெருமாளுக்கு.
ஆ பெருமாளே அட மத்து சூத்தா, அட காமாலு கண்ணா, நீ எங்க நக்கனாயோ பெருமாளே, என் மொண்டாடி காண்டி குழந்தை பிறந்துச்சானா உனக்கு நான் காவடி எடுக்கிறேன்டா பெருமாளே.
ஆ பெருமாளே, ஏய் மதுசூதனா, கமலா கண்ணா, ஏய் எங்க இருக்கின்றாயோ பெருமாளே? ஆ இந்த மாதிரிலாம் பெறாத்தீங்கனாக்கா எப்படின்னா குழந்தை தான் பிறக்கும்.
என்னம்மா என்ன முழு சித்தல் இருக்கிறாரு.
ஆ முருகர் எங்க இருக்கிறாரு? பெருமாள் எங்கிறாரு?
அல்ல நான் கொண்டாவில் மாத்திட்டேன். ஆ முருகர் தூக்கி திருப்பதியில் விட்டேன்.
ஒரு நாள் பார்த்தீங்கன்னா. ஆ
பெருமாள் தூக்கி அந்த சித்தல் விட்டு வச்சுக்கிறேன்.
ஆஹா சரி, என்ன என்ன பிரார்த்திக்கினா?
ஆ பெருமாளே என் பையனுக்கு குழந்தை வந்தா காவடி எடுக்கிறேன்னு பராத்துக்கினேன்.
பெருமாளே காவடி எடுக்கணும் பிரார்த்திக்கினேன்.
ஆ மாத்தி பராத்துக்கினா இல்லைன்னா குழந்தை பிறக்குதா
ம் அப்படியா? ஓ அப்படியாவது பிள்ளை பிறக்கும் அப்படின்னு உனக்கு எண்ணம்.
அப்புறம் நான் மாத்திக்கினேன். மாத்திக்கணுமா அங்கிருந்து நான் பராத்துக்கின மறு வருஷமா சமுதாயம் கர்ப்பமாயிட்டான்.
ஆ அடிட்டு பரவாயில்லப்பா.
ஆ கர்ப்பம் இல்லடா கர்ப்பமாயிட்டான்.
எல்லா பெண்களும் நாட்டில் அந்த அந்த கடவுளுக்கு, முருகருக்கு, பெருமாளுக்கு, விநாயகர் எதுக்கோ திருப்பதி இதுக்கு ஐயப்பன் கோயில் கூட போகிறாங்க குழந்தை இல்லாதவங்க.
ஆ ஆ ஆமா
அது இது பிரார்த்தினா குழந்தை தான் பிறக்குது.
குழந்தை பிறக்குதுமா
நீ மா குழந்தை பிறக்காத காலத்தில் மாற்றி பிரார்த்தின.
பராத்துக்கினேன் பராத்துக்கின மறு வருஷமா கர்ப்பமாயிட்டான்.
சரி, மூலிகை ஆகிட்டா, கர்ப்பம் ஆகிட்டா. சரி.
பத்து மாதம் ஆகி ஆண் குழந்தை பிறந்து போச்சுமா.
ஆ
சந்தோஷப்பட்டேன். நம்மளுக்கு எல்லாமே இந்த ஆண் குழந்தை பிறந்திருக்குது.
பத்து வருடமா பிள்ளை இல்லாத ஆண் பிள்ளை பிறந்துட்டான்.
பிறந்து போச்சு. அது ஒரு சந்தையில் ஏற்பட்டு போச்சு.
ஆ ஆ என்ன?
எப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை நாலு ஆறுல பிறந்து போச்சுமா.
ஓ ஞாயிற்றுக்கிழமை நாலு நாளில் பிறந்துட்டானா?
குழந்தை போச்சு.
ஆ
அங்கிருந்து எங்கள் அப்பா அம்மா சொன்னாங்கடா, குழந்தை நம்ம வீட்டில் பத்து வருஷமா ஆண் குழந்தை இல்லாம குழந்தை ஆண் குழந்தை பிறந்திருக்குது.
ஆ பிறந்திருக்குது.
இவனுக்கு எந்த பேர் வச்சா எந்த லகனத்தில் பிறந்திருக்கிறான் நீ போய் பஞ்சாங்கம் பாடுறான்ட்டாங்க.
ஓ பஞ்சாங்க ஜாதகம் பாடுறான்னு சொன்னாங்க.
ஆ அங்கிருந்து ஓடினேன்.
ம் நீ போய் பார்த்த. ம் எங்க அரக்கோணம் போனீங்க?
எங்க அரக்கணும் ஐராண்டிக்கு ஓடினேன்.
அது ரெண்டு போய் பார்த்தேன்.
நாடு ஆறுமுகம் அவசரமா அங்களாப்பா வர்றேன்னு கேட்டாரு.
யார் ஆயிரு கேட்டார்?
ஐயர் கேட்டார், சாமி இது மாதிரி இப்போ பத்து வருஷமா குழந்தை இல்லாத ஆண் குழந்தை பிறந்திருக்குது.
ஆ பிறந்திருக்குது.
ஆனால் ஞாயிற்றுக்கிழமை நாலு ஆறுல பிறந்து போச்சு.
ஞாயிற்றுக்கிழமை நாலு நாளில் பிறந்து போச்சு.
எங்கள் அப்பா எங்கள் அம்மா சொன்னாங்க பஞ்சாங்கம் பாடுறான்னு சொன்னாங்க.
ஆ அதனால வந்தேன்
இவனுக்கு எந்த பேர் வச்சா எப்படி இருப்பான், எந்த லகனத்தில் பிறந்துக்கிறான் பார்த்து சொல்லுங்கன்னு கேட்டேன்.
அப்படின்னு ஐயர்கிட்ட நீ கேட்ட. என்ன சொன்னார் ஐயரு?
ஆயிரம் தென்மாலை உட்காந்து இந்த மாதிரி வீட்டுக்கு போய் பஞ்சாங்கத்தின் வந்து தென்மாலை உக்காந்தாரு.
ஓ பஞ்சாங்க பார்த்தது சேர்த்துன்னு உட்காந்து.
உக்காந்தாரு உக்காந்தாரு போது நான் செய்த பஞ்சாங்கத்தை இப்படி பிரிச்சு பார்த்தாரு.
ஆ ஆ ம் யார் ஐயரு பார்த்தாரு?
ஐயரு கபாடு மூட்டாருமா.
ஏன் ஏண்டா பிரித்து பார்த்தா உடனே அது பஞ்சாங்கத்துக்கு என்ன நல்ல நல்லதா கெட்டதான்னு சொல்ல வேண்டியதானே?
என்னடா என்ன சொல்லணுமா?
ஏன் முடியல?
ஆ
ஓ பஞ்சாயத்து ஏன் முடிட்டாரு?
மூடிட்டாரு. நான் சாமி எது நல்லது கட்டுன்னு சொல்லின்னு கேட்டா, டேய் குழந்தை பிறந்த நேரம் சரி கிடையாது,
ஆ குழந்தை பிறந்த நேரம் சரி கிடையாது.
ஆ பிறந்திருக்குது சரி கிடையாதுன்னு சொன்னாரு.
ஞாயிற்றுக்கிழமை நாலு நாள் பிறந்திருக்கு. ம் ஆ ஆ
அது ஏன் சாமின்னு கேட்டா, டேய் இந்த குழந்தை பிறந்த நேரம் மூணு பேருக்கு ஆகாதுறான்ட்டாரு.
இந்த குழந்தை பிறந்த நேரம் ஞாயிற்றுக்கிழமை நாலு நாள் பிறந்திருக்கு.
மூணு பேருக்கு ஆகாது
குழந்தை பிறந்த நேரம் மூணு பேருக்கு ஆகாதுன்னு ஐயர் சொல்லிட்டாரு.
ஆயிரத்தி சொல்லிட்டாரு.
ஆ ஆ யாராருன்னு நீ கேட்ட ஐயர்கிட்ட.
அது யார் யாருக்குன்னு கேட்டேன். ஆறுமுகம் உடைய த உடைய தந்தைக்கு ஆபத்து இருக்குது.
ம் உன்னுடைய தந்தைக்கு, உன்னை பெற்ற தந்தைக்கு ஆபத்து இருக்கு. ஆ
ஆ உடைய தந்தைக்காட்டி உன் மகன் நாலு வேணி போயணுமா வளர்ந்து குழந்தை பேச ஆரம்பிச்சிட்டானா, தாத்தா தாத்தான்னு மூணு வாட்டி கூப்பிட்டாங்க, அப்பா செத்து போட்டு வர்றான் அப்படின்னு சொல்லிட்டாரு.
பேச ஆரம்பிச்சுட்டா யாரு அந்த ஐயர் சொல்லிட்டாரு. ஆ
ஆ ஏ உடைய தாயை காட்டி உடைய மகன் பாட்டி பாட்டின்னு மூணு வாட்டி கூப்பிட்டா உங்க அம்மா தாயும் செத்துடுவாங்கடா அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம் பாட்டி செத்துருவாங்க சொல்லிட்டாங்க. ஐயர் சொல்லிட்டாரு.
அதான் அது அதான் விட்டாரா?
ஆ
ஆறுமுகம் உனக்கு தான்டா பெரிய கண்டமே இருக்குது
ஆ மூணு கட்டம் சொல்ல ரெண்டு கட்டம் சொல்லிட்டாரு. ரெண்டு கட்டம், மூணாவது கட்டம் உனக்கா எல்லாம் எப்படி?
சொல்லிட்டாரு. ஆ எனக்கு ஆ ஆறுமுகத்துக்கு தான் பெரிய கண்டம் இருக்குது.
ஆ
உங்க பையன் காட்டி உன்னை மூணு வாட்டி அப்பா அப்பா அப்பான்னு கூப்பிட்டா நீ செத்துட்டுடா சொல்லிட்டாரு.
மூணு வாட்டி அப்பா அப்பான்னு கூப்பிட்டா ஆ அப்படின்னு ஐயர் சொல்லிட்டாரு. ஆ
ஆனா குழந்தை பிறக்கா இருந்தாலும் நல்லா இருந்திருக்கும். இந்த நேரத்தில் நம்மள நம்ம பிறந்து நம்ம குழந்தை நம்மளை சாப்பாடுக்கு பிறந்துக்குது அப்படின்னு நான் சொல்லிட்டு ஆ
ஆ அப்பா அம்மா போட்டாங்களே, நம்மளும் மூணு மூணு மழை சஞ்சலை.
மேடம் அடுத்து நான் செய்தேன்.
ஆ பயமாச்சு. ஆ
இந்த விஷயத்தை எங்கள் அப்பாவுக்கும் சொல்லலை, எங்கள் அம்மாவுக்கும் சொல்லலை, எங்கள் சமுதாயத்துக்கும் சொல்லலை.
யார் நீ சொல்லலை?
ஏன்னா கொஞ்சம் திகில் பண்ண மாட்டாங்களா, மன சஞ்சல் படாதா?
ஆமாம் ஆமாம் தான் பிடிப்பாங்க. ம் நம்ம தான் வயசாச்சு போயிடுறோம், பிள்ளை வாய் நல்லவா ஆ அப்படின்னு சொல்லலை.
ஆ ஆயிட்டாயா அப்புறம் நான் சொல்லிட்டேன். அந்த குழந்தை நாத்தி நாள் நாலு நாள் வந்துச்சு பாரு, அன்னைக்கு தான் அது முகத்தையே பார்த்தேன்.
ஆமாம், நாட்டியம் நாலு நாள் பிறந்தல அன்னைக்கு தான் உன் மக பிள்ளைய பார்த்த நீ.
குழந்தை ஆம்பளை குழந்தை வந்தா சந்தோஷமா பார்த்தேன். இந்த பஞ்சாங்கம் பார்த்த மாதிரி இது வரைக்கும் நான் வீட்டுக்குள்ள நுழைந்தே இல்லை.
ஆ ஆ ம் ஏன்டா?
ஏன்னா நம்ம அந்த குழந்தைய ஆசை மாசமா எடுத்து வளர்த்தமானா முத்தம் கொடுத்தோமானா நம்மளை அப்பான்னு கொடுத்தா நம்ம சாவ போறோமே.
ஐயோ, அடப்பா, இது வேறு மன வேதனா?
ஆ
ஏன்டா உங்கள் அப்பா அம்மா போயிட்டாங்களே அதுக்கு சொன்ன மாரி மூணு அதான் மூ மூணு செத்துட்டு போகிறோம் உனக்கு மனவேதனை.
ஆ ஆ பழங்க போனாங்க, நம்ம செத்துட்டு போறோமே. மான சஞ்சல் ஏற்பட்டு போச்சு.
ஆ ஆ
இவன் கண்ணுக்கு நான் தம்புறதில்லை, வீட்டு உள்ள நுழைறதில்லை.
நோயத்தில்
இந்த குழந்தை நாலு வாரம் மணி போயமா வளர்ந்து குழந்தை பேச ஆரம்பிச்சுட்டாமா.
வளர்ந்து யாருடைய உனக்கு பிள்ளை மகன்?
ஆ எங்க அப்பா அப்பதான் கொல்லிக்கு போயிட்டு வந்து தென்னை உட்கார்ந்தாரு.
ஆ சும்மா தான் இருக்கணும், சும்மா தான் இருக்கணும்.
இந்த பையன் சும்மா இருக்க வேண்டியதானே, சும்மா தானே இருக்கணும். ஆசையாரு தாத்தா தாத்தா தாத்தான்னா எங்க அப்பா பட்டுக்குடி வந்து போட்டு கொடு போட்டாரா.
ஆ
இன்னும் மன சந்தல் ஏற்பட்டு போச்சு. ஆயிரம் சொன்னது பறிச்சு போச்சு.
பழிச்சு போச்சு.
ஐயோ இவன் கண்ணுக்கு நான் தம்புறேன், இவன் கண்ணுக்கு நான் தம்புறதே இல்லை.
நம்பர் தான் கிடையாது.
அப்புறம் எத்தனை தானம் பண்ணா காரியம் கூட ஆகலை, காரியம் கூட ஆகலம்மா.
ஆ காரியம் கூட ஆகல உனக்கு அப்பாக்கு.
இந்த பையன் மாறு மாறுமே எங்க அம்மா அப்பா நூறு நாள் வேலைக்கு போய் வந்து அண்ணன் கூடி விசில் அடிச்சுட்டு
ஆ அண்ணன் அண்ணன் குடியா அதான் நூறு நாளைக்கு போய் அண்ணன் விசில் வச்சுட்டியா போயிட்டாங்க அம்மா.
நூறு நாள் வேலைக்கு தான் போச்சு. ஆறு மணி வயசு தெருமால உட்காந்துருந்துச்சுமா. இந்த பையன் சும்மா இருக்க வேண்டியது தானே, கண்மாடிக்கு போனது சும்மா இருக்க வேண்டியது தானே.
ஏம்மா சும்மா தான் இருக்கணும்.
ஓடியாந்து ஆசீர்வாதம்
ஆ
அந்த ஆட்டத்தில் சொல் சொல்றான்.
வந்து நான் செய்தேன்.
என்ன பண்ணுது? அப்பா கூட்டாரு அந்த ஆத்தா
ஆ அங்கிருந்து பாட்டி பாட்டி பாட்டின்னு மூணு வாட்டி கூப்பிட்டான்.
யாரும் உன்னோட புள்ள.
ஆ எங்க அம்மாவும் பாட்டுக்கு வந்து போட்டுக்கிட்டு போட்டாருமா.
ஆ அம்மாவை பாட்டுக்கு இப்படி போட்டு போயிட்டாளா?
எத்தனை தானம் பண்ண காரியம் ஆகல.
ஆ
அடாடா உன்ன பையன் நம்மளுக்கு அப்புறம் போகிறான், நம்ம சாக போறோம்டான்னு கண்ணுக்கு கபடியே இல்லை.
பாடுறா டேய், உங்க அப்பா அம்மா செத்தாலும் பரவாயில்ல, நீ உயிரோட இருக்கணும் ஒரு எண்ணம்.
ஆ ஆ அவங்க வயசாகி போச்சு போயிட்டான்.
ஆ ஆமாம் ஆமாம் கரெக்டு தான்.
அப்புறம் நான் செய்தேன். ஒரு நாள் சாயந்தரம் ஒரு போயிட்டு போய் ஆறு மணிக்கு எங்கள் வீட்டுக்கு போனேன்.
ஆ ஆ
பொண்டாட்டி முகத்தை நான் பார்க்கலான்னு போனேன் பாரு.
ஆ ஆ போனேன்.
என் பொண்டாட்டி தான் தன்னை தனிமா இருந்தா.
தண்ணி தண்ணி வந்தாங்க அப்படி நீ கேட்ட மனைவி கிட்ட.
ஏய் பையன் அங்கே கூப்பிட்டுறான் அப்படின்னு கேட்டேன். ஆ பசங்க கூட நம்ம ஊரில் திருவிழா அல்லவா வெளியாடு போயிருக்கான்னு சொன்னான்.
ஆமாம் ஆமாம், ஓ பசங்க கூட விளையாடி கொண்டு இருப்பான் அப்படின்னு சொன்னேன். ஆ ஆ
ஏய் தான் நடத்துறான்னு சொல்லிட்டு, ஏன் அரசாங்கத்தில் சரி வர சா காரம் யாருமா சா சாப்பாடு போடல, நீ நல்லா செய்து போடுறிய கேட்டேன்.
போடல போடுறி அப்படின்னு மனைவி கிட்ட கேட்டேன். ம் ஆஹா
என் அம்மா சொல்ற சும்மாக்கிறாளா? அப்பா எங்க அப்பாங்கன்னு பையன் கேட்டுக்கிறாங்க.
கேட்க மாட்டேன். உங்களை பத்து வருஷமா இல்லாத குழந்தை பிறந்திருக்க கேட்க மாட்டாங்க.
கேட்க மாட்டான்.
ஆ பார்த்தா கேட்பாங்க.
இந்த விஷயத்தை நான் சொல்லலை. ஏன் அரசாங்கத்தில் பெரிய வேலைக்கு வரதுக்கு ஓய்வு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாரு.
ஆ நீ சொல்லிட்டு மனைவிக்கிட்டா.
என் பொண்டாட்டி பார்த்தா கேஸ் ஆச்சே சாப்பாடு செய்து போட்டா.
ஆமாம். ம்
அங்கேருந்து இந்த பையன் வந்து போறான்னு சொல்லிட்டு வாரி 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 சாப்பிட்றான்.
வாரி வாரி வாரி.
ஆ வந்து வீட்டுக்கு வந்துட்டான். அப்பான்னு கூட்டான் நம்ம சாப்பிடணும்.
ஐயோ
அப்புறம் நீ உட்காந்து நாம் சாப்பிட்டோம் அவசரமாக சாப்பிட்டு மாதிரி நான் பொறுமையாக சாப்பிட்றோம்.
வாரி வாரி இப்படிதான் போகுது உள்ளதான்.
என்ன பண்ணுறது?
ம் தண்ணி ஊற்றி சாப்பிட்றியா, தண்ணியில சாப்பிட்டுக்கிறியா?
இது வந்துச்சான் அந்த பையன். தண்ணி ஒரு மீன் சாப்பாடு ஒரு மீன் அப்படி சாப்பிட்டு இந்த மாதிரி சாப்பிட்டு கை கட்டி தெருமால உட்காந்துருந்தோம்மா.
அப்படியா? அப்போ ஆ நீ சாப்பிட்டு ஆ கை கைக்கு திரும்ப உட்காந்துங்கிற.
ஆ
ஆ
ஆ இந்த கை கை இந்த பையன் கோயிலாண்டு விளையாடுற விளையாடு வந்துட்டானே.
விளையாடி தான் இருக்கிற பசங்க கூட.
இந்த கூட ஒரு பசங்க வந்துக்கிட்டு அவன் கூடவே எங்க வீட்டுக்கு வந்துக்கிறான் பையன்.
ஆ ஆ ம்
ஏ பையா பையா உங்க அப்பனை பார்க்கணும், நீ வந்துக்கிறான்டா உங்க அப்பனை
அந்த பசங்க கூட விளையாடிக்கிற பசங்க சொல்லிட்டு இருக்குதுங்க.
போச்சு முடிச்சுங்க.
ஆ ஆ
அந்த பையன் அந்த வர்ற அந்த கோடி அதோ அவ்வளோ தொழில் வர்றான் சும்மா இருக்கக்கூடாதா?
சும்மா இருக்கணும்.
அப்பா
ஐயோ அப்பா பாட்டு ஓட்டல பார்க்காது பார்க்குறானே.
அப்பா என்னம்மா எனக்கு அப்படியே மயக்கம் வந்துடுச்சு. இன்னும் ரெண்டு வாட்டி கூப்பிட்டா நம்ம சாக போறோமே.
ஐயோ ஆ
வேணும் தனியா வந்து உன்னை கெட்டு வந்த அப்பா அப்படியே ஆட்டாச்சு மாதிரி மயக்கம் வந்து சாஞ்சிட்டேன்.
ஆ சாஞ்சிட்டேன்.
ஆ உன்னை கெட்டு வந்த அப்பா என்னம்மா அப்பா என்ன பாரு.
ம் ஆ அப்பா நாமா
எதிர் வீட்டுக்காரன் சத்தான்.
டேய் அட பாவி, என்னடா வார்த்தை நீ பேசுற?
என்னம்மா
நீதானடா அப்பா.
நான் தான் அப்பா.
ஆ உன்னுடைய மனைவிக்கு உனக்கு தானே பிறந்த உன் பிள்ளை.
ஆ ஆமா
ஆ எதிர் வீட்டுக்காரி எப்படி சாவ? நீ தானே சாவன பிள்ளை அப்பா.
நான் தான் சாவணும்னா இதுல ஒரு விஷயம் இருக்குது.
ஆ என்ன விஷயம்?
எப்படின்னா நான் தான் சாவணும்.
ஆமா
அந்த குழந்தை எனக்கு பிறக்கல, எதிர் வீட்டுக்காரனுக்கு பிறந்துக்குது.
அட பாவி, எதிர் வீட்டுக்காரர் போட்டுதா?
மேலுதாப்பானா எதிர் வீட்டுக்காரனுக்கு பிறந்துக்குது.
ஆ
என் பொண்டாட்டி எனக்கு சும்மா விட்டாளா?
அது மாதிரிதான்
எதிர் வீட்டுக்காரனுக்கு பிறந்துக்குது.
எதிர் வீட்டுக்காரர் போந்துக்குதா?
ஏமா சும்மா விட்டாலா?
ஆ
ஏங்க அவர் குழந்தை குத்த தெய்வம், அவர் பாவம் நம்மளை சும்மா விடாது.
ஆ
நீ முன்னால அரக்கானம் போயிட்டு போட்டாக்காரன் இட்டுன்னு வந்து போட்டா பிடிச்சி நம்ம நடு வீட்டுல மாட்டி தெய்வமா கும்பிடணும்.
ஆ ம் அப்படின்னு யார் சொல்றது?
என் பொண்டாட்டி சொல்றான்.
பாருடா.
ஆ அங்கிருந்து அவன் பேச்சு தள்ளாது போய் இட்டுன்னு வந்து போட்டா பிடிச்சி நடு வீட்டுல மாட்டி என் மொண்டாட்டி மூணு வாட்டி கும்பிட்றான், நானும் கும்பிட்றேன்.
ஆ ஆ மாட்டி நீ கும்பிட்ற.
யாரு? என் தகலபாடி உயிர் காத்த உத்தமனாச்சே.
இல்லையா?
ஆ சகல்பாடிமா பின்ன என் பொண்டாட்டி வச்சேன் நீ தகல்பாடி இல்லைங்களா?
ம் சகலப்படி சகலப்படி தான்.
ஆ கும்பிட்டு கும்பிட்டு வந்துக்கிறோமா, கூட்டு கூட அவன் கும்பிட்டு தான் வந்துக்கிறோம்.
இப்போ வரும்போது கூட பாரதத்துக்கு போனால் கூட கும்பிட்டு தான் வருவேன்.
ஆ ஆமா
அந்த பத்து நாளைக்கு அவன் சகலப்படி தான் வீட்டில் இருப்பானா?
தகல்பாடி அவன் வீட்டு தான் இருப்பான். அவன் தான் போட்டானே.
டேய், அப்போ உனக்கு போகிறல அந்த பிள்ளை என் வீட்டுக்காரன் தான் போந்தான்.
ஏன் தான் எதுக்கு போன நான் சத்திருக்க மாட்டேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என் வீட்டுக்காரன் போன தான் கேட்டான்.
இது அந்த ஐயர் சொன்னதே சரி பழிச்சு போச்சு.
பழிச்சு போச்சு. அங்கிருந்து வரங்க தான் லேட் ஆகி போச்சுமா.
ஏண்டா குடும்பம் நல்லா வச்சுட்டு வாங்கிடா போனடியா?
அதான் கூட பண்ணாமா?
அடுத்து பொந்தனுக்கு எப்படா வைக்கிற குடும்பத்தை?
அட அறிவு இல்லைம்மா. இப்போ ஆடு மாடு ஓட்டி மரம் ஏறி விட்டுடுறோம் மேய்க்கிறதுக்கு.
ஓட்டு ஏய்க்குது
யார் மாடா மாடை தாண்டுதான் நம்ம மாட்டு மாடு பசு மாட்டு மாடை அது தாண்டுதுமா, தாண்டுது பாரு.
எப்படி தாண்டுது? நீ எப்படியா தாண்டுதா? தாண்டுது.
அந்த குழந்தை அந்த சொல்றேன் அப்படியா அங்கிருந்து நான் கையில ஆ அந்த கண்குட்டி யாருது?
ஆ எப்படியா தாண்டுது? எப்படி ஏரிக்கெல்லாம் தாண்டுதா?
அம்மா பசு மாடு ஆடோ மாடோ தாண்டுது.
தாண்டுது.
ஏன் பசு மாட்டு மேல அது கண்குட்டி யாருது?
ஆமாம், கண்டுபிடிக்க நம்மளுக்கு தான் ஆறு தான் சொல்லுவேன்.
ஆறு மூணு தானே சொல்லுவாங்க. யாரு போந்தானே? என் புள்ள தானே,
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது வந்தாலும் ஆடு ஆடுனா தாண்டினாக்கா நம்மளுக்கு தான் பொருள்.
நம்ம தானே குட்டி.
ஆமாம் ஆமாம்.
அதான் சொல்லுங்கிறேன்.
அப்படியா?
அதான் லேட்டு.
குடும்பம் நல்லா வச்சுன்னு வாயிரியா?
நல்லா இருக்கிறோமா, சந்தோஷமா இருக்கிறோம்.
பரவாயில்லப்பா.
ஆ
அதான் எவ்வளோ நீளமா வாழமா நீளமாக இருக்கா?
ஆமாம். அந்த நான் வீட்டுக்கு அந்த நான் வீட்டுக்கு பார்த்தல இங்கே இருக்கு.
கால் எப்படி இங்கே இருக்கிறியா?
தகல்பாடி அவனா சொல்றேன்.
நாங்களாம் வீடு.
தகல்பாடி அவனா வீட்டுக்கு கட்டினான்.
அப்படியா? டேய் சரவணா,
நான் சொல்ற தான்.
ஏன்டா ஏஞ்சி போறீங்க?
ஐயோ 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 பார்க்காத பார்த்தாலும் பச்சை கலக்காக வெடிகால கிளம்பிச்சான் வயசு கலக்காடுறேன்
ஏ அப்படின்னு என்ன எனக்கு தெரியாதா?
தெரியாது குடிக்க. அட கம்பெருமா
எப்படி அதை பார்க்காத பார்த்தா பச்சை கலக்கா
பார்க்காத பார்த்தாலும் பச்சை கலக்கா வெடிகாலுக்கா வெய் வெய் வெடிகாலம் கிளம்பிச்சான் வயசு கலக்கானா.
வயசு கலக்கா புரியலையா?
என் பொண்டாட்டி மேய்க்காம இருந்தா.
உம்மாட்டி ரெண்டாவது பொண்டா முதல் பொண்டியா?
ஆ ரெண்டாவது பொண்டாட்டி தான்.
ஏன்டா இப்போ பிறந்து காத்து சொன்னியா? ரெண்டாவது பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஆ அதாம்மா அவன் மேய்க்காம இருந்தாலே எங்க கலக்கா சாப்பிடலான்னு பச்சை கலக்கா ஆசை சாப்பிடணும்னு ஆசைப்பட்டான்.
ஆ சரி, மூழ்காம தான். ம் ஆசைப்பட்ட மனைவி.
அங்கேருந்து அரக்கோணம் போனால் கலக்கா விற்றுருந்தாங்க.
ஆ மைக்கில் வந்து
அங்கேருந்து ஒரு படி வாங்கிக்கின்னு வந்து தேடியா நீ பச்சை கலக்காவில் துண்ணு, எனக்கு வயசு கொஞ்சம் கொஞ்சம் குறையன்னு ஒன்னா செய்தா பேமானி மட்டும் பச்சை கலக்காயும் துண்டுக்கிறா.
ம் ஆ மனைவி பச்சை கலக்கா தான் சாப்பிட்டாங்க.
அழிக்கும் போது அவளுக்கு கலக்கா துண்டுக்கிறா, வேவிக்கும் போது அவளுக்கு கலக்கா மெதுக்குதா பார்க்கலான்னு துண்டுக்கிறா, உப்பு வச்சுக்குதா இல்லைன்னு திரும்பிட்டா.
ஆ அது பூச்சி. ஆ
அங்கிருந்து நான் எனக்கு ஒரு பிளேட்ல போட்டு அந்த கொடுத்தா பாரு.
ஆ
நான் ஒன்று மட்டும் அவன் ஏழு உரிக்கிற மாதிரி நாலு வச்சு தோன்றான். படு படுக்குன்னு ஊற்றிட்டான்.
ஆ ம் ஆமாம்.
ஊற்றி பார்த்துக்கினால எட்டு மணிக்கு சாப்பிட்டோமா, ரெண்டு பேரும் வீட்டில் பட்டோம்.
ம்
இவனுக்கு நாலு மனுஷங்க பிடிச்சா இல்லை வயிற்றுல கொட கொடா மொட மொடானுங்கிறான்.
முடியாத.
ஆ சாணி குடிச்சு வலிக்கல.
ஆ
போய் வந்து தோத்தாங்க ஏங்க போய் வந்து வீட்டுக்கு வந்தா சாமி வச்சான்.
ம் ஆ
அதான் பாக்காத்து பார்த்தாலும் பச்சை கலக்கா வெளிக்காலம் கிளம்பிச்சான் வயசு கலக்கா.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம்மா.
ஆமா, சூதுவாதம் இல்லாத நல்லா ருசியா இருக்குது.
ஆ
அனைத்தையும் பொருள் அதிகமாக சாப்பிட்டா இப்படிதான் போய் இருக்கும்.
அது சண்டானி பொருள் போய் வந்தான் போய் தப்புதான்.
கட்ட கடவுள் கொடுத்தல தப்பு இல்ல. டே அழகு, ஏண்டா
ஐயோ அழகனு கூப்பிட்டாமா, அழகனு கூப்பிட்டியாமா, என்னை பெத்த தேவடியா ஒரு நாள் கூட ஆத்தா அழகனு கூப்பிடலையா?
என்னடா எப்படிதான் கூப்பிடுறது உன்னை? உன்னை பத்து மாதம் முன்னூறு நாள் சுமந்து பெற்றது தாயி எப்படியா
ஆ ஏன் இல்லை இது பண்ண என்ன கூட குழந்தை டே ஆறுமுகம் டே அழகு அட சல்லன்னு கூப்பிட வேண்டியதானே?
கூப்பிடணும்?
டே ஆறுமுகம் கூப்பிடுவாங்க அந்த காதுக்காகலாம். டே காலா டே கம்யூனி வாயிடம் அங்கே பேசிக்கிறான்.
என்ன குடும்பம் கூப்பிட்டேத்து வந்தாதான் அப்படியா?
நீ நாளும் அழகனு கூப்பிட்டியாமா?
ஏ சுவாமி,
ஆ நீ ஊமு
ஏய், இந்த சபை தெய்வீக ராஜ சபைக்கு முன்பாக பெண்ணா பட்டம் வந்திருக்கின்றேன்.
ஆ கை பிடிக்காதுமா, கை பிடிச்சவன் எனக்கு என்னமோ சோடா பிடிக்காதா? ஐயோ கைதாமாடா. ஆ
இப்பதான் பத்து வருஷமா ஆசைய குழந்தை பிறந்த எதிர்படியா பிறந்த சொல்லி பத்து வந்து சரி சோடா ஏறி போச்சான்.
ஆ ஆ ஆமாம்மா, கை நீ பிடிக்காத,
ஆ எத்தை தான் பிடிக்கிட்டா?
எத்தனை பிடிச்சிக்கிட்டு தான் பிடிச்சிக்கிட்டா?
ஏன்டா அஞ்சு போறீங்க?
ஆ ஆ
சரவணா, இந்த சபைக்கு முன்பாக பெண்ணாகப்பட்டால் வந்திருக்கின்றேன்.
ஆ விளக்கத்தை விளக்கமா சொன்னாதான் தெரியும்.
இன்னார் இணையார்னு தெரிகிறதா? அப்படியே தெரிவிக்கின்றேன்.
ஆகட்டமா?
தஞ்சாதாரிகை சேலை
ஏமா ஏமா உந்த ரெண்டு ஆட்டுமா, உந்த ஆட்டு மாதிரி என் மொண்டாட்டிக்கு ஆண்டியே உந்த ரெண்டு லொட லொட லொடான்னு ஆட்டுமா.
எப்படிடா? என்னடா ஆடுது? பாத்தியா என்னடா ஆடுது எனக்கு ரெண்டும்?
ஏமா நீ தவறா நினைக்காதுமா, நீ காதலி போட்டுக்கிறிய கம்மா மூணு ஆ கம்பளி தின்னுது அது ஆடுதான்ற.
கம்பளி தின்னுட்டு ஆடுதா?
ஆ
நான் ஆடக்கூடிய ஆடத்துல தானாக ஆடுதுடா.
அந்த மாதிரி என் மொண்டாட்டிக்கு ஆடலையான்ற.
ஏன் ஆள் இல்லைக்கா பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு போய் இப்படி பிளாக்ல சாப்பிட்டு ஆடா?
ஏமா இன்னும் கவனமா பேசுறிய, எங்களால எத்தனை பேர் போய்க்கிறான் தெரியுமா?
ஆ என்ன
குடிக்கிறான் குடிக்கிறான்னு சொல்றீங்க.
எத்தனை பேர் போய்? ஆமா, எத்தனை பேர் போய்க்கிறாங்க?
இந்த பாரு, பா நம்ம நூற்றி ஐம்பது ரூபாய் கவர்மெண்ட் கொடுத்துட்றோமா, பாட்டில் வாங்குறோமா, பக்கத்துலயே என்ன கிடக்குது?
ஆ ஆமா. ஆ என்ன கிடக்குது? ம மணி கிடக்குது.
ஆ மளிகை கடை இல்லைம்மா, சாகினா கடை, அது வாங்குறோமா, அதை நம்மளால போய்க்கிறானா?
ஆ இருக்குது. ஆ போய்க்கிறான்.
அங்கேருந்து வெயில் எரியுது, காலையில் எழுத்து நின்றோம் அப்படியே பாதி எடுக்குது.
ஆ
டாக்டர் அன்னைக்கு போகிறோமா, அவன் போய்க்கிறானா?
ஆ போய்க்கிறான்.
அப்புறம் நான் டம்ளர் வாங்குறோமா, டம்ளர் டம்ளர் அவன் போய்க்கிறானா?
ஆ ஆ போய்க்கிறான்.
தண்ணி வாங்குறோமா, அவன் போய்க்கிறானா? எங்களால் எத்தனையோ பேர் உதவி பண்ணுறோமா, நான் குடிக்கிறான்றிய.
ம் அப்படியா? இப்படிலாம் சாப்பிட்டு இருந்தா இந்த மாதிரி உனக்கு எப்படி ஆடும் ஆடும் மணிக்கா?
ஆ ஆ அதாம்மா, என்ன பண்ணுறது சொல்லுமா.
டேய் சரவணா, எப்படி என்றால் இந்த சபைக்கு முழுவதும் என்ன என்ன விளக்கம் தெரிய வேண்டும்.
ஆ
எப்படி என்றால் பணியிலாட்ட நீதியோட நேர்மைய ஆட்சி புரிந்து வரக்கூடிய என்னுடைய தந்தை கீர்த்தி வர்மருக்கும் என்னுடைய தாய் சொர்ண மாலாவுக்கும் என்னது
ஆ வரக்கூடிய கீர்த்தி வர்மருக்கும் சொரணமாலாவுக்கும் சொரணமாலா தானே சொன்னேன்,
சொர்ணமாலாவுக்கும் மகளாக பிறந்து பொன்னூரி என்றும் பொன்மாலா என்றும் சுபாகாணி என்று பெயர் வைத்து நான் சீரு சிறப்புடனே வாழ்ந்து வருகிறேன்.
சொர்ணமாலாவுக்கும் ஆ ஆ ஆ ஆ ஏமா பண்ணுவதாம்மா? ஓ ஏமா ஏமா உத்துல கொம்பிடுமா கொம்பிடுறேன்.
ஏண்டா என்னப்பா ஆசீர்வாதம் நல்லா இருப்பா.
ஏய் கொம்புடாதடா, பெரிய கடபாரையா தூடு.
ஆ யாரு மாதிரி அவன் சொல்றேன்.
கொம்பு விட்டா
இரி வர இந்தனா
இரியா எம்மோ இரிய வரியா?
என் முன்னாடி கொடுக்குறான். என் பொண்டாட்டி கலவரத்திலே இருக்கிறமா.
இதை என் குழந்தை வந்து பாரு. ஏன்னா என் குழந்தை மட்டும் வயசுக்கு வரலமா,
உங்க சின்ன பொண்ணா?
அது செட்டு பண்ணுமா, அது அது போட்டு தேடி பண்ணி உன்னை வயசுக்கு வரல.
வயசு வரல.
இந்த ஊர்ல இருக்கிற காரியமே இல்லாத ரெண்டு பொண்ணு பார்த்தீங்கன்னா ரெண்டும் வயசுக்கு வரலடா அப்படின்னு அதோட கேவலமா பாத்துறான்னு சொல்லிட்டு இருபது காய் பப்பளிக்காய் சீவி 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 கொடுத்தேன்.
ஏன்? ஆ ம் இருபது காய்.
இந்த கூட்டெல்லாம் பிடிக்கணும் வந்தேன் நான்.
என்னது?
ஆ வயசுக்கு ஆ
எதுக்குடா? எதுக்கு?
இருபது காய், ஆளுக்கு பத்து பத்து காய், இருபது காய் சீவி கொடுத்தேன்.
வயசுக்கு வரலன்னு சொல்றாங்க. பத்து பத்து காய் அதுலேயும் வரல.
அதுல வரல.
ஏறி கறி ஒரு மூணு கிலோ வாங்கினேன், நாலு கிலோ மாதூள் வாங்கினேன்.
ஆ ஆ
அதெல்லாம் மொழுகு பூட்டெல்லாம் போட்டு கச்சி கொட்டான்னு கொட்டான் கொட்டான்.
ஏய் ஏண்டாப்பா இதெல்லாம் போட்டியா?
ம் அதுல
ஆ
சோனகங்க வாங்கி அந்த அரிசி போறத்தனு
ஆ அது வாங்கி போட்டான் தான் தான் இருக்கும்.
வந்து நம்பிக்கு.
அதுல வரல.
வயசுக்கு வரலுமா?
ஆ
குழந்தைங்க எப்போ வயசு வர போதும் நான் நோனி வாங்கி பேங்க்ல போட்டு வச்சுக்கிறேன்.
லோன்ரா.
லோனில் பணத்தை வாங்கி போட்டு வச்சுக்கிறியா? ஆ
குழந்தைங்க போதுக்கு குழந்தைங்களுக்கு சூடு.
ம்
அதுக்கு தான் சொன்னேன் குழந்தைங்களுக்கு, அம்மா கூத்து பார்க்க போகிற அப்பனை அடிக்கடி எழுந்து போனால் கூத்து விட்டு போடும்.
ஆ
நீங்கள் ஒடியாறு வீட்டு போகிற பல்லாத்தான் கட்டி இப்படி தொங்க விட்டுக்கிட்டீங்கன்னா சொட்டு சொட்டு வாங்கிட்டா காலையில் கூத்து விட்டுமா அப்படி ஊற்றிடலான்னு சொன்னேன்.
ஏண்டா இப்போதான் சின்ன பொண்ணு பெரிய பொண்ணு சொன்னேன், உங்கள் பெண்ணுங்களுக்கே பள்ளம் கட்டி அமைச்சிருக்கியா?
எங்கே கேட்குதுங்க? ஆ ஏமா அதாவது போட்டால் கதை விட்டு போல அப்படி தொங்க விட்டா அது மாதிரி கல் இறங்குற அப்படி இறங்கிச்சானா அப்படி ஊற்றிடலாம்.
அது மட்டும் வருமா? அதெல்லாம் வரும்.
ஆ வராது குழந்தைங்க சூடு இல்லை.
வயசு வருது வரல, எப்போதான் வருதான்? டேய் சரவணா, எப்படி என்ன
ஆ ஆ சொல்லுமா.
அம்மா
கொம்பு விட்றா, நீ கண்டு போற விட்றா. ஐயோ என்ன கண்டு போற?
போடா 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 லேட் ஆகுது போடா.
நேத்தி கூப்பிடுறியே, யாருன்னா பார்த்தா தவறா நினைக்க மாட்டாங்க.
ஆ இல்லை
பத்தியா அதான் நீ வச்சுக்கிற
மணி கூப்பிட்டா நான் நல்லா பார்த்து போமா உன்னை.
எத்தனை மணிக்கா?
பாதுகாப்பா பா- பாதுகாப்பா பார்த்து போனோமா.
போடா.
சரவணா, அப்படி பள்ளிநாட்டில் இதோட ஏழ்மை ஆட்சி வரக்கூடிய தீர்த்தவர்களுக்கு சொன்ன மலாக்கு மகளாக பிறந்து பொண்ணு விருந்து பொன்மலாக சுமானின்னு பெயர் வைத்து சீர சிறப்புடைய வாழ்ந்த நேரத்திலே திடீர்னு கன்னி பெரு நீங்க மங்க பேரும் அணிந்து விட்டேன் நான்.
ஆ ஆ ஆ அதான் கன்னி பாரு, நீங்க மங்க பாரு ஆயிட்டேன்
ஆமா, கன்னி பெரு நீங்க மங்க பேரும் அணிந்து விட்டேன்பா.
தெரியலமா தெரியல.
ஆ டேய் என்னடா டே,
ஆ கன்னி பருவ நீக்கி மங்க பருவம் ஆயிட்டு தெரியலமா.
இப்ப பப்புளி பயிற்சி கொடுத்துட்டு சொன்னி அந்த மாதிரி தான் தெரியுமா?
அது என் குழந்தைக்கு தெரியாது, அது வந்தா நான் சொல்றோம்.
டேய் நான் வயசுக்கு வந்துட்டேன்பா.
ஆடா வயசுக்கு தான் வந்தியா?
இல்ல வாரி வாரி
ஓ ஆ பொற்பதி ஆயிட்டேன்.
ஆமாமா, அப்படி நால்வரு
ஆ ஆ ஆ
அம்மா வேசி பண்ணிட்டாங்க.
நாடு பொய்வு திடீர்னு மங்க பெருமை கண்டிப்பாக நீங்க முப்பது ஆனதால் என் தந்தையோ மகளே பொண்ணுரிமை உனக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று என்னுடைய தந்தை என்னிடத்தில் முறையிட்டார்.
ஆ ஆ கண்ணுரிமை ஆ ஆ ஏன்னா ஒரு மக பொற்பதி ஆயிட்டு ரொம்ப நாள் இருந்தா தவிர நடந்துவிடும்.
ஆமா,
அதனால எந்த நாட்டாருக்கு நான் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு திருமணம் செய்யணும் ஆ ஆ ஆ ஆ ஆ
செய்யணும் அப்படின்னு என் தந்தை தெரிவித்தார். அத்தனை அப்பா உன் விருப்பம் போலே நீங்க செய்யலாம்ப்பா, எந்த நாட்டு அரசர் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க யாரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் தெரிவிக்கின்றதோ அத்தனை போல் நானும் திருமணம் செய்து கொள்ளணும் நான் தந்தையிடத்தில் முறையிட்டேன்.
ஆ ஆ நீ நல்ல பொண்ணுமா, தந்தை சொல்லி தட்டாம நான் யார் கொடுத்தாலும் கட்டின்னு சொல்றேன் பாரு.
ஏன்? ஆமா, டேய் எப்படி எப்படிக்கிறாங்க எப்படி உங்க பொண்ணு உங்க பொண்ணு போனாங்க?
இப்ப இருக்கிற பசங்க என்னத்துக்கு வீட்டுக்கு போன எடுத்துக்கணும். மூணு பொண்ணுமா மூணாயிரத்து கல்யாணம் பண்ணிட்டேன்.
என்னது அதே அப்புறம் மூணு பொண்ணு மூணாவது கல்யாணம் பண்ணிட்டா
மூணு பொண்ணுக்கு மூணாயிரத்து கல்யாணம் பண்ணிட்டேன். என்ன ஒரு ஒரு பந்தல் ஒரு ஒரு ஆயிரத்தில் செல் வாங்கி கொடுத்தேன். ஹலோ ஆச்சுங்க பூச்சுங்க. ஒன்று சோழி வரோம், ஒன்று நெம்மிலிக்கு, ஒன்று ஆறு மூச்சுங்க.
அப்படியே அப்படியே விட்டியா?
போவாட்டு தான் போட்டேன், செலவு மிச்சம்.
தேடிங்க ஏண்டா தேட வரல, ஏண்டா அழைத்து கொண்டு ஏதோ போனது போயிட்டாங்க.
தானே தானே ஆ
ஏதாவது அவங்க சீர்வரிசை குத்தாம்பி வந்துட்டாங்க.
ஜாம் ஜாம்னு அந்த மூணு ஊர் அதிரி போச்சு. மூணு பொண்ணுக்கும் கோயிலில் மூணு மூணு சார்ஜ் அஞ்சு மாதத்துக்கு பிளாஸ்டிக் குடமே
என்ன கொண்டு போறது கொடுத்தா கிளாஸ் குடமே ஆச்சியா? அடப்பாவி.
சாப்பிட்டானு தண்ணியானு கிண்ணியானு மொத்தம் பிளாஸ்டிக்லேயே மூணாயிரத்துல முடிச்சிட்டேன்.
ஆஹா, கிளாஸ் குடமே. ஏன் வே வேறு சாமான சா இந்த பித்தளை சாமான்லாம் கொடுக்கலையா?
அதெல்லாம் வாட்டு வந்து போடும்,
ஏமா
ஆ
போட்டு பண்ணி போடும்.
அதெல்லாம் வந்தாக்கா வீட்டுக்காரன் வச்சிடறான், இது வைக்க முடியுமா?
ஆ
ஆமாம்மா சரவணா, அப்படி என் தந்தை என்னிடத்தில் முறையிட்டார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
மகளே பொன்னுருவி உனக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று எடுத்து சொல்ல, அப்பா உனக்கு விருப்பப்படியே செய்யுங்கள் அப்பா தெரிவித்து அன்னவரோ பல தேசத்த மன்னர்களால் எதிர் அனுப்பி பல தேச மன்னர்கள் அழைத்து வந்த
ஆ ஆ ஆ ஆ ஆ கலிங்க நாட்டுக்கு வந்தார்கள். ஐம்பத்தாறு மன்னர்கள் எல்லாம் வந்தார்கள்.
ஆமா, அந்த சுயர மண்டபத்தில் அமர்ந்து கொண்டு இருந்தார்கள்.
ஆ
அந்த நேரத்திலே என்னுடைய கரத்தில் ஒரு மலர் மாலை கொடுத்து, மகளே பொன்னுருவி உனக்கேற்ற மலரை நீயே தேர்ந்தெடுத்துக் கொள்ளமா என்று ஆ
ஆ ஆ ஆ ஆ அடே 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 இப்ப அப்படிதான் போட்டுங்க, அதான் தான் போட்டுங்க. அந்த மாதிரி எவன் அழகா இருக்கிறான், எவன் நல்ல பேரரசனா இருப்பான், நீ ஏன் தேர்ந்தெடுத்துக்கோ.
அப்படின்னு தந்தை முறையிட்டார்.
கரத்துல மாலை கொடுத்தாங்க. ஆ
ஆ அந்த மலர் மாலை கொண்டு எடுத்துக்கொண்டு,
இப்படி பார்த்துட்டே வர்றேன்.
ஆமா அப்படி பார்த்து கொண்டு சுற்றி பார்த்து கொண்டே வருகின்ற நேரத்திலே சற்றுன்னு ஒன்று என் கரத்தில் பிடித்தார்.
ஆ ஆ
ஒருத்தர் ஒருவர் பிடித்தார்.
அடா பைய பிடிச்சான்.
ஆ அதற்கு என் தந்தை தெரிவித்தார், மகளே பொன்னுருவி, உன்னை யார் ஒருவர் உன்னை கரத்தை பிடித்தார்களோ அன்னையோட நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு.
ஆ ஆ ஆ ஆ அடே அடே அடே, நாய் நாக்கு தட்டி நாயை நாய்க்கு முட்டோம். ஆ
அது அதுக்குன்னு ஒரு அர்த்தம் வச்சுக்கிறப்பா நீ.
இல்லைம்மா, எவன் கருத்தை பிடிச்சானா அவனுக்கு தான் அப்படியே திருமணம் செய்து கொடுத்தாரு.
ஆ ஆ ம் அப்படி யாரே ஒருவனை கருத்தை பிடித்தாரோ அன்னவரை திருமணம் செய்து கொள்ள என் தந்தை தெரிவித்தார்.
ஆ சந்தோஷம். ஆ ஆ ஆ ஆ
அன்னவரே திருமணம் செய்து கொண்டு அன்னவருக்கு எனக்கு எல்லாரும் வாய்க்கிற ஒரே ஒரு இரவு தான் சேர்ந்தோம்.
ஏன் பத்து வாட்டி சார் இருந்தா ஒரே வாட்டி சார்ந்துன்றீங்களா?
ஏன் ஒரே இரவு தான் அன்னவர் நாடு இரவுல ஒரு பள்ளியில சேர்ந்ததுனால்
ஓ, கணவனும் மனைவி ஒரே இரவு சந்தோஷமா இருந்தீங்க.
இருந்தோம்.
ஆ ஆ அதே ஒரே ஆத்துல உட்காந்து பண்ணிச்சடா.
ஒரே இரவு சேர்ந்ததினால் எனக்கு ஒரு மகள் பிறந்தாள். ஒரே இரவு ஒரே நாள்
ஆ ஆ நான் பத்து வருஷம் ஆச்சம்மா கோயில் போறதுக்கு, ஒரே இதுலயே வந்துக்குதேன்.
ஆ அதெல்லாம் முகராசி இருக்குப்பா.
ஆ அது நியாயம் தான்.
கள்ளம் கவுடு சூது வாதுன்னு வச்சுக்கின்னு வச்சுக்கோ, குழந்தை பிறக்காது.
ஆ கோயில் பிறக்காது. ஆ பிறக்காது
டாக்டர் போனாலும் பிறக்காது, பூசேரி சாமியார் போனாலும் பிறக்காது.
பிறக்காது, இருக்கணும்.
நல்ல எண்ணம் இருக்கணும் உள்ளத்துல, சரியா? அதான் ஒரே இரவு சேர்ந்தோம்.
ஆ ஆ ஆ இன்ஸ்பெக்டர் ஒரு குழந்தை பிறந்துக்குது.
பிறந்ததினால் என்னுடைய மகளை பேர் விஸ்வகேது. ஆமா. ஆ அப்படி மகளை பெற்றெடுத்து எந்த குறையுமில்லாமல் நான் வாழ்ந்து வர நேரத்திலே திடீரென குளக்கரைக்கு சென்றேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ குழந்தை கரைக்கு.
ஆமா, உணவிற்கு ஜலம் கொண்டவர் குளக்கரைக்கு சென்ற நேரத்திலே அங்க இருக்கிற பெண்கள் எல்லாம் அதை போகின்றா பார், இழுவத்தார் மனைவி
ஆ ஆ ஆ ஆ ஓ, இடிகுழுத்தா மனைவி, சேர்வாட்டுடைய மனைவி, ஈடு ஜாதிக்கு பிறந்த மனைவி இழிவா பேசினாங்க.
அப்படி என்று என்னை பார்த்து இழிவாக பேசிக் கொள்கின்றார்கள்.
ஆ ஆ இசைலி போட்டேன், அந்த வெள்ளி கொடுத்த அப்படியே அவங்க நம்ம சொல்ல காட்டி நம்ம ஈடு கொடுத்தான கல்யாணம் பண்ணி மட்டும் உனக்கு கபானு கோமணம் வந்துடுச்சு.
அப்பயே அந்த குடத்தை விசில் போட்டு வெள்ளி குடத்தை விசில் போட்டு வராதா கோவண்டா.
ஆ கோபம் வந்துடுச்சு.
ஆமா, கோவம் வந்து அங்கேயே விசில் போட்டு வெள்ளி குடத்தை வச்சு போட்டு
ஆ கண்ணனு கூட பார்க்கல, போட்டு ஆத்தா விட்டுக்கு.
அப்படியே ஆத்த விட்டு போயிட்டேன்.
ஆஹா ஆஹா, நம்ம சந்தோஷமா வரீங்க கலிங்க நாட்டில்.
ஆமா, அப்படி இருக்கும் பொழுது நான் எந்த குறையும் இல்லாமல் சந்தோஷம் வாயிறேன். ஆமா, கலிங்க நாட்டில் வாழ்ந்த ஒரு நேரத்திலே நான் வழக்கம் போல் எந்த செல்வது வழக்கம் என்ன.
ஆ ஆமா. ஆ ஆ
அப்படி இருக்கும்பொழுது அந்த புறத்துல தோய் கலாமா இருக்கா, மல்லிகா இருக்கா, நான் அடுத்ததாக சீக்கிரமாத்து கொண்டு வரியா?
ஆ ஆ ஆ ஆ நீ பாமா, நீ படு, நான் வர்றேன்.
எங்க படுக்குது?
அரண்மனையில் படுமா, இடுப்பு நோவுமே, நான் வர்றேன் போ.
நீ தான் அமைக்க விடுறீங்களா?
அப்படி இல்லைம்மா, ஃபேன் அங்கே கரண்ட் ஆட்டு.
ம் சரி, நான் சென்று வரையா, சீக்கிரமாத்து கொண்டு வா.
போயிட்டு வா, போயிட்டு வா.